புஷ்பங்கள் பாகம் ஏழு. இந்த கதையில் வருகின்ற சம்பவங்கள் எல்லாம் புரட்சியை செய்தால் அந்த குடும்பத்திற்கு என்னென்ன வேதனைகள், கஷ்டங்கள், நிம்மதி இல்லாத வாழ்க்கை வருகின்றன என்பது தான் கதை இது. யாருக்கும் புண்படுத்தும் நோக்கம் இல்லாத கதையில் புரட்சி என்று போனால் குடும்பத்தில் இருக்கிறவர்கள் யாரும் நிம்மதியாக இருக்க முடியாது என்ற வகையில் தான் இந்த கதையில் இருக்கிறது. இந்த கதையை பாருங்கள் எல்லோரும். கதை நல்லா இருக்கின்றது. பூமி சொல்கிறது. கருவுற்ற பெண்கள் எல்லாம் இடுப்பு வலி எடுக்கும் போதுதான் பிரசவ ஆஸ்பத்திரிக்கு போவார்கள். ஆனால் தெய்வானை அதிர்ஷ்டசாலி. ஆறு மாதங்களாகவே அவள் பிரசவ ஆஸ்பத்திரியிலே தானே இருக்கிறாள். நிறைய மாசத்தில் அவளை கவனிக்க ஒரு லேடி டாக்டரை அமர்த்தியிருந்தார் டாக்டர் ராமநாதன். என்ன குழந்தை பிறக்கப் போகிறது என்றுதான் லேடி டாக்டருக்கு சொல்ல தெரியாதே தவிர எத்தனை நாளில் பிறக்கும் என்பதை கூடும் வரை சரியாகவே சொல்லிவிடுவார்கள். லேடி டாக்டர் சொன்னபடி குறிப்பிட்ட நாளில் தெய்வானை ஒரு குழ பெண் குழந்தை ஈன்றெடுத்தாள். ஆனால் அது சித்திரை மாதம். ஆடி மாதத்தில் கணவனும் மனைவியும் உறவு கொண்டால் சித்திரை மாதத்தில் குழந்தை பிறக்கும் என்றுதான் அவர்களை ஆடியிலே பிரித்து வைப்பார்கள். சித்திரை பிறப்பு வெயிலை குழந்தை தாங்காது என்பதால் அந்த ஏற்பாடு ஆடி வேவு என்று சொல்லி பெற்றவர்கள் பெண்ணை அழைத்து கொண்டு போய்விடுவார்கள். உணர்ச்சி இல்லாமல் இருக்க ஆடிக்கூழ் என்று செய்து கொடுப்பார்கள். ஆனால் ராமனை கேசாலை சித்திரை மாதத்திலே ஈன்றெடுத்தாள். ஸ்ரீராமன் பிறந்த அதே சித்திரையில் நவமி தேதியில் புனர்வசி நட்சத்திரத்தில் தெய்வானைக்கு அந்த பெண் குழந்தை பிறந்தது. ராமன் பிறந்த நாளில் ஆண் குழந்தை பிறந்தால் ராமனைப் போல் கஷ்டப்படும். ஆனால் பெண் குழந்தை பிறந்தால் பெரிய அதிர்ஷ்டமாம். ஸ்ரீராமனை நம்பாத ஒரு புரட்சிக்காரனுக்கு ஒரு அதிர்ஷ்ட குழந்தை பிறந்தது. அதற்கு கோசாலை என்றே பெயர் வைத்தார் டாக்டர் ராமநாதன். குழந்தை பெறும்போது வேதனைப்படும் தாய் அதை பெற்றெடுத்ததும் அதை அதன் தந்தை பார்க்க வேண்டும் என்றுதானே ஆசைப்படுவாள். நிச்சயமாக அந்த குழந்தையின் தந்தை விலாசம் ரகுநாதன். ஆனால் ரகுநாதனின் இன்றைய விலாசம் என்ன? புறா இருந்தாலும் செய்தி அனுப்பலாம். மொழு மொழுவென்று வளர்ச்சி பெற்ற குழந்தையை பத்து நாட்களாகியும் தந்தையை பார்க்கவில்லையே என்று தெய்வானை வாடி நின்றபோது அந்த நர்சிங் ஹோமுக்கு ஒரு புது நோயாளி வந்து சேர்ந்தாள்.
தளாத வயிற்று வலியால் அவள் துடித்தாள். டாக்டரும் அது மிகவும் மோசமான வலிதான் என்பதை ஒப்புக்கொண்டார். அந்த பெண்ணை படுக்க வைக்க வேறு அறை கிடைக்காததால் தெய்வானையின் அறைக்குள்ளேயே கட்டிலை போட்டு படுக்க வைத்தார் டாக்டர். என்ன ஆச்சரியம், அந்த அறைக்குள் வந்தவுடனேயே அந்த பெண்ணின் வயிறு வலி பறந்து போய்விட்டது. முதலில் ஒரு பெண்ணை இந்த அறைக்குள் படுக்க வைக்கப் போகிறேன் என்று டாக்டர் சொன்னபோது, என்ன இதையும் ஜெனரல் வார்டாக மாற்றுகிறாரே என்று கோபப்பட்ட தெய்வானை இப்போது தன் படுக்கையை அந்த பெண்ணுக்கும் கொடுக்க தயாராக இருந்தாள். காரணம், காணாமல் போன புறாவல்லவா வந்திருக்கிறது. ஆம், சாந்தியே அங்கு நோயாளியாக வந்திருக்கிறாள். இந்த கருவுக்கு எவள் தூது பெண்ணாக அமைந்தாளோ அவளை குழந்தையும் பார்க்க வந்திருக்கிறாள். பழைய நினைவுகளை இருவரும் புதுப்பித்து கொண்டார்கள். இந்த இடைக்காலத்தில் ரகுநாதனுடைய மறைவு வாழ்க்கையை காப்பாற்றுவதற்காக தானே தெய்வானையாக நடித்த விவரங்களை சாந்தி அவளுக்கு சொன்னாள். முதலில் அதில் அதிர்ச்சியுற்ற தெய்வானை, எல்லாம் உன் இஷ்டப்படியே என்று அவள் சொன்னபோது தான் சுய நினைவுக்கு திரும்பினாள். பெண்ணுக்கு பொறாமை வருகிற இடம் இதுதானே. ஆனாலும் அந்த பொறாமையில் இருந்து மீண்ட தெய்வானை அவர்களது அந்தரங்கம் பற்றி மேலும் பேச விரும்பவில்லை. கணவன் நன்றாக இருக்கிறான் என்பதே அவளுக்கு ஆறுதலாக இருந்தது. இந்த பக்கம்தான் அவர் வர முடியவில்லையே தவிர அதற்காக அவர் ஒரே இடத்தில் அடைந்து கிடக்கவில்லை. நானும் அவரும் மாறுவேஷங்களில் பல இடங்களில் சுற்றி வருகிறோம். புரட்சி சற்று நீறு பூத்த நெருப்பாக இருப்பதால் இந்த இடைக்காலத்தில் அவர் சித்தார் வாத்தியம் வாசிக்கவும் பாடவும் கற்றுக்கொண்டார். போலீசாரை கொஞ்ச காலம் தூங்க வைத்துவிட்டு மறுபடியும் புரட்சி ஆரம்பமாக போகிறது. இதற்கிடையில் உன் நிலைமையை அறிந்து சொல்லவே நான் இங்கு வந்தேன் என்றாள் சாந்தி. குழந்தை அவரைப் போலவே இருக்கிறாள். அவர் அடுத்த பயணம் ஆரம்பிக்கும் முன்னால் இந்த குழந்தையை வந்து பார்க்க கூடாதா? தாய்க்கு கொடுத்த வாக்கின்படி சுடுகாட்டுக்கே வந்து சேர்ந்த அவருக்கு இது ஒரு கஷ்டமான காரியமா என்றாள் தெய்வானை. இப் அப்போது வெளியில் டாக்டர் யாருடனோ பேசும் சப்தம் கேட்டது. ஜன்னலை திறந்து மெதுவாக எட்டி பார்த்தாள் சாந்தி. அங்கே ஒரு போலீஸ்காரர் தன் மனைவியை ஆஸ்பத்திரியில் சேர்க்க வந்திருந்தார். அவர் சேர்க்க வந்த மனைவி வேறு யாருமில்லை, வேலைக்காரி லட்சுமியே.
சாந்தி திரும்பி, இதோ பார், உங்கள் வீட்டு வேலைக்காரி லட்சுமி இங்கு நோயாளியாக சேர்ந்து வந்து சேர்ந்திருக்கிறாள். அவள் மீது எனக்கு கொஞ்சம் சந்தேகம் இருந்தாலும் பரவாயில்லை. வருகிற ஞாயிற்றுக்கிழமை கலெக்டருக்கு இங்கே ராம்லால் மண்டபத்தில் ஒரு பெரிய விருந்து நடக்கிற நடக்கிறது. அந்த கலெக்டர்தான் ரகுவின் தலைக்கு விலை வைத்தவர். அந்த விருந்திலே ரகு பாட்டு பாடவும் நான் நடனம் ஆடவும் ஒப்புக்கொண்டிருக்கிறோம். அதன் பிறகு தொடர்ச்சியாக நிகழ்ச்சிகள் நடைபெறப் போகின்றன. அதற்குள் நாளையே எப்படியாவது மறுவேஷத்தில் அவரை இங்கே வர சொல்லி குழந்தையை பார்க்க சொல்கிறேன் என்றாள் சாந்தி. சாந்தி வெளியேறிய போது அவளை கூர்ந்து கவனித்தாள் வேலைக்காரி லட்சுமி. தனக்கு ரொட்டி வாங்கி வந்த பையனின் காதில் ஏதோ ரகசியமாக சொல்லி அனுப்பினாள். சாந்தி சொன்னபடி உயிருக்கு துணிந்த நிலையிலே மறுநாள் ரகுநாதன் நர்சிங் ஹோமுக்கு வந்துவிட்டான். எப்படி வந்தான்? நரைத்த தாடி, குழி விழுந்த கண்கள், தொல தொல சட்டை, கிழிந்த வேட்டி. ஆம், இப்போது அவன் ஒரு தோட்டி. ஆஸ்பத்திரியில் ஒவ்வொரு அறையாக கூட்டி பெருக்கியபடி மெதுவாக டாக்டர் அறைக்குள்ளும் போய் தான் யார் என்பதை சொல்லிவிட்டு அப்படியே பெருக்கிக் கொண்டே தெய்வானையின் அறைக்குள் நுழைந்தான். தெய்வானைக்கு அவனை அடையாளம் தெரியவில்லை. அவள் கண்ணீரோடு மகளை தாலாட்டிக் கொண்டிருந்தாள். அந்த தாலாட்டை கேட்டு கண்ணீர் வடித்தபடி ஒரே இடத்தையே பெருக்கிக் கொண்டிருந்தான் ரகுநாதன். ஜன்னல் திறந்திருந்தது. நர்சுகள் வந்து போய்க் கொண்டிருந்தார்கள். அதனால் அவனால் பேச முடியவில்லை. திடீரென்று குழந்தையை கீழே வைத்துவிட்டு பாத்ரூமிற்குள் போனாள் தெய்வானை. ரகுநாதன் அந்த குழந்தையை அப்படியே வாரி எடுத்து மாறி மாறி முத்தம் கொடுத்து மீண்டும் இருந்த இடத்திலே வைத்து விட்டான். வெளியிலே விசில் சப்தம் கேட்டது. ஆறு லாரிகள் போலீசார் வந்து இறங்கினார்கள். ஆஸ்பத்திரியில் இருந்து வெளியே போகிறவர்கள் அனைவரையும் சோதனை போடத் தொடங்கினார்கள். பார்த்தான் ரகுநாதன். தான் மாட்டிக்கொண்டு விட்டதாகவே அவனுக்கு தோன்றிற்று. துடைப்பத்திற்குள் மறைந்து வைத்திருந்த ரிசீவரை எடுத்து மடியிலே சொருகிக் கொண்டான். தெய்வானை வைத்திருந்த சேலைகளில் ஒன்றை எடுத்து கட்டி கொண்டான். டாக்டருக்கு ஜாடை காட்டினான். திடீரென்று ஆபரேஷன் ரூமுக்குள்ளே சென்று படுத்து கொண்டான். டாக்டர் அவன் முகம் முழுவதிலும் பிளாஸ்டர் போட்டார். வெளியிலே ஒரு கார் வந்து நின்றது. அப்போது நர்சிங் ஹோமின் ஒவ்வொரு அறையிலும் சோதனை நடந்து கொண்டிருந்தது. காரை ஓட்டி வந்த பெண்ணும் கூட இருந்த இருந்த பெண்ணும் ஓவென்று அழுதபடி உள்ளே ஓடி வந்தார்கள். டாக்டரும் இன்னொரு நர்ஸும் ஆபரேஷன் ரூமில் இருந்த சடலத்தை ஸ்ட்ரெச்சரில் எடுத்து காரில் வைத்தார்கள். போலீசார் உயிருள்ள ஒருவனை தானே தேடுகிறார்கள். ஒரு பெண்ணின் பிணத்தை பற்றி அவர்கள் அவர்களுக்கென்ன கவலை? அவர்கள் அந்த காரை சோதனை செய்யவில்லை. கார் வெளியில் போகும்போது காரில் இருந்த ரேடியோ கம்பீரமாக ஒரு பாட்டை ஒலிபரப்பிற்று. அதே கே. பி. சுந்தராம்பாளின் குரல். அந்த முள் மறுபடியும் பேசுகிறது.
போலீசாரின் கண்ணிலே படாமல் தப்பி வந்து விட்டதில் எனக்கு பெரும் மகிழ்ச்சி. அவர்கள் என்னை பார்த்திருந்தால் நான் இருக்கும் இடத்தை கண்டுபிடித்திருப்பார்களே. சாந்திதான் எவ்வளவு சாகசக்காரி. பெண்ணிடம் ரகசியம் இருக்காது என்பார்கள். இவளோ கை நேர்ந்த புரட்சிக்காரியாக விளங்குகிறாள். எவ்வளவு மேன்மையான உடம்பு, அதிலே எவ்வளவு பலமான இதயம். மனைவியாக, சமையல்காரியாக, மந்திரியாக, காவல்காரியாக இப்படி ஒருத்தி கிடைக்கவில்லை என்றால் நான் எப்போதே மாட்டிக்கொண்டிருப்பேன். புரட்சி வென்றுவிட்டால் சாந்தியும் என்னோடு தங்க வேண்டியவளே. தேவயானி அதை மறுக்க மாட்டாள். இப்படி நான் எண்ணிக்கொண்டிருந்த போது ஒரு நாட்டியக்காரியின் ஜிகினா உடையில் உள்ளே நுழைந்தாள் சாந்தி. அவளை கட்டிப்பிடித்து நான் முத்தமிட்டேன். இப்போது அந்த முத்தம் மிகவும் நெருக்கமாகவும் பாசம் நிறைந்ததாகவும் இருந்தது. அவளும் படுக்கையில் மட்டுமே சொல்லக்கூடிய ராஜா என்ற வார்த்தையை அப்போது சொல்லி தன் அன்பை வெளிப்படுத்தினாள். சரி சரி, மேல்நாட்டு ஆடை, கற்பு கண்ணாடி, சித்தர் என்று ஞாபகப்படுத்தினாள். நான் அவசர அவசரமாக குளித்துவிட்டு என் உருவத்தை தலைகீழாக மாற்றிக்கொண்டேன். இந்த ஆடையில் உங்களை பார்க்கும்போது இன்றோ இன்னொன்று ஜென்மம் எடுத்தாவது உங்களை மணந்து கொள்ள வேண்டும் போல் தோன்றுகிறது என்றாள் சாந்தி. ஏன், இந்த ஜென்மம் என்னாயிற்று என்றேன் நான். தேவயானி என்று கேள்விக்குறியாக இரு இழுத்தாள் அவள். நீ வள்ளி என்றேன் நான். ரகு ராமனுக்கு ஒரு மனைவிதானே என்றாள். யார் கண்டது என்றேன். உங்களுக்கு புராண இதிகாசங்கள் எதிலும் நம்பிக்கை இல்லையா என்றாள். அவை காலத்தை வீணாக்குகின்றன, புரட்சியை தடை செய்கின்றன என்றேன். கலெக்டருக்கு போடுவதற்காக அவள் ஒரு மாலையை வாங்கி வந்திருந்தாள். மாலை போடுவது போல் கலெக்டரிடம் சென்று அப்படியே மின்சாரத்தை அணைப்பதென்றல்லவா ஏற்பாடு. ஆடுகின்ற மேடையில் இருந்து கீழே இறங்கி செல்ல ஏதாவது ஒரு காரணம் வேண்டுமே, அதற்கு தான் இந்த மாலை. அந்த மாலையை எடுத்து அவள் கழுத்தில் போட்டு கல்யாணம் முடிந்துவிட்டது என்றேன். ஐயையோ, இதென்ன கல்யாணம் என்று சொல்லி அவள் சிரித்தாள். சீர்திருத்த கல்யாணமெல்லாம் இப்படி சுடுகாட்டில் தான் நடக்கும் என்றேன். கதை முடிந்தது. கதை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு கதையில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.